அனைவருக்கும் வணக்கம். வெளியே அடித்த வெயில் வயதான பார்வதியின் அறைக்குள்ளும் லேசாக எட்டி பார்த்தது. அப்போது உள்ளே வந்த வேலைக்காரியான கௌரி ஓடிக்கொண்டிருந்த ஃபேனின் வேகத்தையும் கூட்டினாள். பிறகு கொஞ்சம் கஷ்டப்பட்டு படுக்கையிலிருந்து பார்வதியை நிமிர்த்தி உட்கார வைத்து ஒரு கையில் தாங்கி பிடித்தும் கொண்டாள். கௌரி பார்வதியின் முதுகை உற்றும் பார்த்தாள். ஆங்காங்கே சிவப்பாக தெரிந்தது. மெல்ல அந்த இடங்களில் பவுடரை எல்லாம் தூவினாள் வேலைக்காரியான கௌரி. விரல்களால் மெதுவாக தேய்த்த போது வந்த எரிச்சலில் பார்வதியின் முகத்தில் இருந்த ரேகைகளும் நெளிந்தன. ஒண்ணுமில்லம்மா, எல்லாம் சீக்கிரமாகவே சரியாயிடும் என்று வேலைக்காரியான கௌரி ஆறுதலாக சில வார்த்தைகளையும் சொன்னாள். அப்படியே வயதான பார்வதியிடம் அந்த விஷயத்தையும் போட்டு கொடுத்தாள். உங்களை ஒரு முதியோர் இல்லத்தில் சேர்த்து விடலாம் என உங்கள் வீட்டில் முடிவெடுத்துட்டாங்கம்மா. அதற்கு வேலைகள் தான் வேகமாக நடந்துக்கிட்டு இருக்குமா என்று வேலைக்காரியான கௌரி சொன்னதை கேட்டதுமே பார்வதிக்கு உடம்பே தீயில் எரிகிற மாதிரி இருந்தது. ஏற்கனவே அரைகுறையாக சுற்றி கொண்டிருந்த அவளது உலகம் முற்றிலுமாக நின்றுவிட்டதாக அவள் உணர்ந்தாள். பார்வதிக்கு பேச்சு வர ஓரிரண்டு நொடிகளும் தேவைப்பட்டன. என் பையன் அதற்கு என்ன சொன்னான் என்றாள் வேலைக்காரியான கௌரியிடம். மெதுவாக கௌரியிடம் கேட்டாள். பொண்டாட்டி சொன்னதுக்கு மீறி உங்க பையன் பேசி நான் கேட்டதே இல்லம்மா என்று கௌரியும் சொன்னதுமே பார்வதிக்கு சற்றென அழுகைதான் வந்தது. என் பையன் அப்படியெல்லாம் அம்மாவை அனுப்ப வேண்டாம்னு ஒரு வார்த்தை கூட சொல்லலையா சொல்லலையா கௌரி என்றும் கேட்டாள். இல்லைம்மா, அந்த மாதிரி ஹோம் எங்காவது இருக்கான்னு எங்கிட்ட கூட உங்கள் பையன் கேட்டாருமா. எனக்கும் சம்பளம் கொடுத்து கட்டுப்படி ஆகலைன்னு உங்கள் மருமக வேற சொன்னாங்கம்மா. அதுக்கும் உங்கள் பையன் ஆமான்னு மண்டையை மட்டும்தான் ஆட்டினாருமா. இதையெல்லாம் நான் சொன்னேன்னு அவங்க கிட்ட கேட்டுறாதீங்கம்மா. இந்தாங்கம்மா சாப்பாடு, இந்தாங்கம்மா சாப்பாடு, சாப்பிடுங்க என்று தான் எடுத்து வந்த தட்டில் இருந்த இட்லியை பார்வதிக்கு ஊட்டிவிட்டாள். பார்வதிக்கு சாப்பிட பிடிக்கவில்லை. பிடிவாதமாக அதனையும் மறுத்தாள். கௌரியையும் அனுப்பிவிட்டு பார்வதிக்கு தனியாக அழ வேண்டும் போல் இருந்தது. கௌரி கிளம்பியதுமே கொஞ்சம் தண்ணீர் மட்டும் குடித்தாள். சகுந்தலாவை பார்க்க வேண்டும் என்று பார்வதிக்கு தோன்றியது. சகுந்தலா வேறு யாருமல்ல, பார்வதியுடைய தோழி. நடப்பதை உடனே அவளிடம் சொல்ல வேண்டும். அவளிடம் பேசினால் அதற்கான தீர்வு கிடைக்கிறதோ இல்லையோ, நிச்சயமாக கொஞ்சம் ஆறுதல் கிடைக்கும் என பார்வதிக்கு தோன்றியது. சகுந்தலா அதே தெருவில்தான் குடியிருக்கிறாள். ஆஞ்சநேயர் கோவிலில் கிடைத்த வரம். ஆறு ஏழு வருட நட்பு. சகுந்தலா படித்து தலைமை ஆசிரியராய் இருந்து தற்போது ஓய்வு பெற்றவள். எந்த பிரச்சனையை எந்த விதத்தில் அணுகலாம் என்பதை தன் அனுபவத்தில் தெரிந்தும் கொண்டவள். அவளுடைய வீடு இன்னும் அவளுடைய சொல்லுபடிதான் இயங்குகிறது. யாரும் கொஞ்சமும் அசைத்து பார்க்க முடியாத மகாராணியாக வாழ்கிறாள் அவள். சகுந்தலா தன் தோழியாக இருப்பது பார்வதிக்கு எப்போதுமே பெருமைதான். பார்வதி சகுந்தலாவுக்கு ஃபோன் செய்தாள். வார்த்தைக்கு முன் அழுகைதான் வந்தது. என்னாச்சு என்றவளிடம் வீட்டுக்கு வா, எல்லாம் சொல்றேன் என்றாள் பார்வதி.
போனை வைத்துவிட்டு கண்களை துடைத்தபடி வெளியே பார்த்தாள். பார்வதிக்கு வெளியே எதுவுமே இயங்குவதாக தோன்றவில்லை. வழக்கமாக வரும் அந்த வயதான காகத்தையும் காணவில்லை. சகுந்தலா மாதிரியே பகலில் வரும் இன்னொரு தோழி அது. பார்வதி நல்லபடியாக நடமாடிய போது அந்த காகத்திற்கு சோறு வைத்தாள். சோறு வைத்த உறவு அது. இப்போது அதற்கு உணவளிக்க முடியவில்லை என்றாலும் நன்றியுடன் தொடர்ந்து அது பார்வதியை பார்ப்பதற்காக வருகிறது. அது பாட்டுக்கு வரும், குரல் கொடுக்கும் என்று எதை எதையோ நினைத்து மனதில் நினைத்து கண்ணீர் சிந்தினாள் பார்வதி. சகுந்தலா பத்து நிமிடத்தில் வந்துவிட்டாள். அவளை பார்த்ததுமே பார்வதிக்கு மீண்டும் அழுகை வந்தது. சகுந்தலா ஆறுதலாக பார்வதியின் அருகில் வந்து அமர்ந்தாள். மெல்ல அவளது தோளையும் தட்டி தந்தாள். என்ன நடந்துச்சு சொல்லு பார்வதி என்று பார்வதியின் கண்களை துடைத்து கொண்டே கேட்டாள். மெதுவாக நடந்ததையும் சொன்னாள். பாதி அழுகையும் பாதி வார்த்தைகளும் மாறி மாறி வந்தது. இங்க பாரு, நீ அழுதது போதும். நீ சொல்றதை பார்த்தா அவங்க முடிவு பண்ணி ரொம்ப நாளாச்சுன்னு எனக்கு தோணுது. இனி சமாதானம் பேசிலாம் பிரயோஜனம் இல்லை. அதிரடியாக ஒரு முடிவு எடுக்கிறத தவிர வேறு வழி இல்லை என்றாள் தோழியான சகுந்தலா. என்ன செய்யலாங்கிற? என்னால் இனி என்ன செய்ய முடியும் சகுந்தலா என பார்வதி கேட்டாள். நீ நினைச்சா என்ன வேணும்னாலும் செய்யலாம் தெரியுமா? நீ நினைக்கிறத தைரியமாக செய்யணும், அவ்வளவுதான் என்றாள் சகுந்தலா. புரியல என்று என்று எதுவுமே விளங்காமல் பார்வதியும் கேட்டாள். பெற்றோர் மற்றும் முதியோர் நலச்சட்டம் இரண்டாயிரத்தி ஏழு பற்றி உனக்கு தெரியுமா என்றாள் சகுந்தலா. நீ படித்தவ, எனக்கு என்னடி தெரியும், நீயே சொல்லு என்றாள் பார்வதி. இரண்டாயிரத்தி ஏழுல தான் இந்த சட்டம் வந்தாலும் இரண்டாயிரத்தி ஒன்பதில் தான் அதுக்கான விதிகளை உருவாக்குனாங்க. சட்டத்தின் நூற்றி இருபத்தைந்தின் கீழ் பெத்தவங்களை கவனிக்காத பிள்ளைகள் மேலே கேஸ் தரலாம், ஜீவனாம்சமும் கோரலாம். மாவட்ட சமூக நல ஆணையமே ஒரு சமூக ஆர்வலரை உனக்காக அனுப்பி பேசி பேசி நடத்தும். அதுக்கும் உன் பையன் சரிப்பட்டு வரலன்னா அவன் மேலே கோர்ட் மே கோர்ட்டில் மேல்முறையீடும் செய்யலாம். அதுக்கும் சரிபடலைன்னா சத்தியமாக உன் மகனுக்கு ஜெயில் தான். இப்போதைக்கு நீ போலீஸில் ஒரே ஒரு கம்ப்ளைண்ட் மட்டும் கொடு, அப்புறம் பாரு என்னெல்லாம் நடக்குதுன்னு. இதை கேட்டதுமே பார்வதி அதிர்ந்து போனாள். சட்டென வியர்வை கொட்டியது. பதட்டமாகி சகுந்தலாவை பார்த்தாள். அப்படியெல்லாம் சட்டம் இருக்கா என்ன? இருக்கு பார்வதி. தினம் தினம் கொஞ்ச நஞ்சமா ஏன் சாகிற? போதும் பார்வதி, கோழையாவே செத்து போகாத. நீ எடுக்கிற இந்த முடிவு எல்லோருக்குமே ஒரு பாடமாக இருக்கட்டும். பார்வதி தயக்கத்தோடு பார்த்தாள். நான் வரும்போதெல்லாம் எதுக்கு உன் பையன் கவனிக்கிறது இல்லை, மருமகள் கண்டுக்கிறது இல்லைன்னு புலம்புற? நீ எல்லாத்தையுமே சகிச்சுக்கிறதால தான் அவங்க இன்னைக்கு உன்னை ஒரு முதியோர் இல்லத்தில் சேர்க்கிற முடிவுக்கே வந்திருக்காங்க. இதுக்கெல்லாம் ஒரு தீர்வு வேண்டாமா? இந்த முடிவு எடுக்க போகிற முதல் ஆள் நீ அல்ல. இந்த சட்டம் வந்து பிறகு எத்தனையோ பேர் தங்களை கவனிக்காத பிள்ளைகளுக்கு தண்டனை வாங்கியும் தந்திருக்காங்க.
சமீபத்தில் கூட ஒரு நடிகர் போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போய் தன் மகன் மேலே புகார் கொடுத்ததா நீ பேப்பரில் படிக்கலையா? சரி, கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கப்புறமா என்னோட நிலைமை என்னாகும் அப்படின்னு சொல்லி முழித்தாள் பார்வதி. ஒன்றும் பிரச்சனை இல்லை, உன்னை அப்படியே விட்டுற மாட்டாங்க. ஒரு நல்ல ஹோமில் சேர்க்கிறதும் தேவையான வசதிகளை செய்து தர வேண்டியதும் அரசாங்கத்தோட கடமை தான். இதை நான் சொல்லலை, அதையும் அந்த சட்டம்தான் சொல்லுது. பார்வதி இன்னும் புரியாமலேயே சகுந்தலாவை பார்த்தாள். இங்கே பாரு பார்வதி, அவங்க கிட்ட இருந்து தெரியாம நீ எதையுமே எடுத்துக்கல, உன்னோட உரிமையை தான் நீ கேட்குற, அவ்வளவுதான். இதில் என்னடி யோசனை வேண்டி கிடக்கு? நீ உணர்ச்சி இருக்கிற ஒரு மனுஷி, அடிச்சா உனக்கும் வலிக்குங்கிறது எல்லாருக்கும் தெரிய வேண்டாமா? நல்ல யோசனை பண்ணு. இந்தா, இது போலீஸ் ஸ்டேஷனுடைய நம்பர் என்றபடி நம்பரை ஒரு பேப்பரில் எழுதி பக்கத்தில் வைத்தாள். ஃபோனை கொஞ்சம் அவள் அருகிலும் நகர்த்தினாள். நல்லதா ஒரு முடிவெடு, பயமா இருந்தா சொல்லு, போயிட்டு கொஞ்சம் நேரம் கழிச்சு நான் வரேன், உன் பக்கத்திலேயே இருக்கேன், தைரியமாக ஃபோன் பண்ணு. எங்க எங்க சாட்சிக்கு என்னை கூப்பிட்டாலும் உனக்காக நான் அங்கே வரேன், ஓகேவா என்றபடி சகுந்தலா அப்போது அங்கிருந்து கிளம்பி கொண்டாள். பார்வதிக்கு அப்போதே உடம்பெல்லாம் உதறுகிற மாதிரி இருந்தது. வியர்க்கவும் ஆரம்பித்தது. வீட்டில் அந்த சமயத்தில் யாரும் இல்லை. எல்லாவற்றையும் தெளிவாக சொல்லிவிட்டு போய்விட்டாள் தோழியான சகுந்தலா. எல்லாம் சாத்தியம்தானா? ஒன்றும் புரியவில்லை பார்வதிக்கு. ஜன்னலுக்கு வெளியே வெயில் உக்கரமாக அடித்து கொண்டிருந்தது. உடம்பு இன்னும் வியர்த்து தாகமாய் இருந்தது. சற்று தள்ளி இருந்த தண்ணீர் பாட்டிலையும் எடுத்தாள். எழுபது வயதின் முதிர்ச்சியையும் தளர்ச்சியும் மனதின் பதட்டமும் ஒன்றாக சேர்ந்தது. நடுங்கும் கைகளில் தண்ணீரையும் குடித்தாள். பாதி தண்ணீர் உடம்பில்தான் ஓடியது. மெதுவாய் தலையணையில் சாய்ந்து கொண்டாள். யோசனைகள் பல்வேறு திசைகளில் ஓடவும் ஆரம்பித்தன. கண்களிலிருந்து மகன் திவாகரனை எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு வளர்த்தோம் என்ற நினைவுகள் கண்களில் துளி துளியாக வழிந்து கொண்டிருந்தது. திடீரென தன் கணவன் மாரடைப்பில் இறந்த காட்சி, திசைகளற்று நின்ற தருணம், சுற்றிலும் இருந்த சொந்தங்கள் மெல்ல மெல்ல நழுவி கொண்ட காலம் அது. திவாகரனுக்கு படிப்பும் பெரியதாக இல்லை. ஒரே பையனை நன்றாக வளர்க்க வேண்டிய வைராக்கியம். அதற்காகவே கல்யாண வீடுகளில் காய்கறி நறுக்கித்தர வேலைகள் போன அந்த நாட்கள். அவளை ஒரு நல்ல பள்ளியில் படிக்க வைத்தது, ஒரு நல்ல வேலையும் வாங்கித்தர பட்ட கஷ்டங்கள் வரை எல்லாமே பார்வதியின் ஞாபகத்தில் வந்து போனது. யாரோ கதவை திறந்து கொண்டு வருகிற சத்தமும் கேட்டது. பேரனாக இருக்க வேண்டும். பத்தாவது படிக்கிறான். தன் அறையிலிருந்து எட்டி பார்த்தாள். அவனேதான். புத்தக பையை தூக்கி போட்டுவிட்டு கிரிக்கெட் பேட்டை தூக்கி கொண்டு விளையாட கிளம்பி விட்டான். அவனோட பேசி எவ்வளவு நாளாயிருச்சு. என்னாச்சு பாட்டி, எப்படி இருக்கீங்க? நாலு வார்த்தைகள் தானே கேட்டதில்லை அவன். சின்னதாய் ஒரு ஏக்கம் பார்வதிக்குள் வந்தும் போனது. பாவம், அவனோ ஒரு சின்ன பையன், என்ன செய்வான்? வீட்டில் பெரியவர்களே அப்படி இருக்கும்போது இவனை எப்படி குற்றம் சொல்ல முடியும்? பார்வதிக்கு கண்களிலிருந்து வந்த கண்ணீர் இன்னும் அதிகமானது.
ஜன்னலுக்கு வெளியே வேப்ப மரத்தில் அப்போது காகம் வந்து கத்தவும் ஆரம்பித்தது. இவ்வளவு நேரம் எங்கே போன என்று பார்வதிக்கு அந்த காகத்தின் மீது தற்போது கோபம்தான் பாய்ந்தது. அது மெதுவாய் கத்தவும் ஆரம்பித்தது. அதன் குரல் உடைந்திருந்தது. அதற்கும் வயதாகத்தானே செய்யும். அதன் நடையில் லேசாக தடுமாற்றமும் தெரிந்தது. பார்வதி அந்த காகத்தையே பார்த்தாள். உனக்கு யார் இருக்கிறார்கள்? உனக்கு முடியாமல் போனால் நீ எங்கு போவாய்? யார் கவனிப்பதில்லை என்றால் கவலை உனக்கு வருமா? வந்திருக்கிறதா? யாரும் பேசுவதில்லை என்ற வருத்தம் உனக்கு இருக்கிறதா? உன் பிரச்சனைகளை எப்படிதான் நீ தீர்த்து கொள்கிறாய்? பதில் சொல் என பார்வதி மனதின் வழியாக அந்த காகத்திடம் பேசி பார்த்தாள். பதிலுக்கு அந்த காகமும் என்னவோ சொல்ல முயற்சிப்பதாக பார்வதிக்கும் தோன்றியது. பார்வதிக்கு ஒன்றுமே புரியவில்லை. அது பார்வதியை மீண்டும் ஒரு முறை உற்று பார்த்துவிட்டு சற்றென அங்கிருந்து பறந்தும் போனது. திவாகரனின் கல்யாணம் வரை எல்லாம் சரியாக தான் இருந்தது. வேலைக்கு போகும் மருமகள், குழந்தையும் பிறந்தது. மகனும் மருமகளும் சேர்ந்து வீடும் வாங்கினார்கள். நினைத்தபடி எல்லாமே நடந்தது. பார்வதிக்கு சந்தோஷமாக தான் இருந்தது. ஆனால் மெல்ல மெல்ல எல்லாமே மாறத் தொடங்கியது. பார்வதியின் வார்த்தைகளுக்கு வேலையில்லாமல் போகவும் ஆரம்பித்தது. திவாகரனுக்கும் பார்வதிக்குமான இடைவெளி அதிகமாகிக் கொண்டே போனது. அவள் ஒரு அறைக்குள் தனி தனித்து போனாள். திவாகரனிடமிருந்து பேச்சே இல்லை. தூரத்தில் தெரிகிற அவனை பார்த்து பார்த்து சந்தோஷப்படுவதோடு சரி. சாப்பாடு கடமைக்கு வந்தது. அது பிடிக்குமா பிடிக்காதா என்ற கேள்வியே இல்லை. எதை வைத்தாலும் சாப்பிட்டு கொள்ள வேண்டும். சில சமயம் சாப்பிட பிடிக்காமல் மறுத்தும் விடுவாள். இரவில் பசி அடி வயிற்றில் கிள்ளும். பக்கத்தில் பிஸ்கட் பாக்கெட் கூட இருக்காது. கூப்பிட தயங்கி தண்ணீரை மட்டுமே வயிறு நிறைய குடித்துவிட்டு படுத்தும் கொள்வாள் பார்வதி. வீட்டில் உள்ளவர்களிடம் ஆளுக்கு ஒரு சாவியும் இருந்தது. பார்வதியிடமும் ஒற்றை கொடுத்திருந்தார்கள். அவர்கள் வீட்டிற்குள் எப்போது வருவார்கள், எப்போது போகிறார்கள் என்பதெல்லாம் பார்வதிக்கு தெரியாது. அவர்களாக வருவார்கள், அவர்களாகவே போவார்கள். அவர்களுக்குள் பேசியும் கொள்வார்கள், அவர்களுக்குள் சிரித்தும் கொள்வார்கள். பார்வதிக்கு எல்லாம் மங்கலாக மட்டுமே தெரியும். நான் யார், எங்கு இருக்கிறேன், எதற்காக இருக்கிறேன் என்ற கேள்விகள் பார்வதி பார்வதியை அழுத்த தனிமையின் வெப்பம் அவளை தகிக்க ஆரம்பித்தது. ஏற்கனவே வாழ்க்கை முழுவதும் உழைத்து உடம்பு தளர்ந்தும் இருந்தது. சமீபத்தில் பாத்ரூமுக்குள் போய் வழுக்கி விழுந்ததும் முற்றிலுமாக ஒரு அறைக்குள் தற்போது முடங்கி போனாள். ஹாஸ்பிட்டல், பிசியோதெரபி என செலவுகள் இழுத்து போனது. வீட்டில் பார்வதியின் மீதான வெறுப்பின் அளவும் உயர்ந்தது. கவனிப்பின் சலுகைகளும் மேலும் குறைந்தன. வேலைக்கு கௌரியை அமர்த்தினார்கள். பெரும்பாலும் காலையில் வருவாள். படுக்கையை சுத்தம் செய்வாள். வாரத்திற்கு மூன்று நாள் பார்வதியை குளிக்கவும் வைப்பாள். உடம்பிற்கு பவுடர் போடுவாள். அவசரமாய் அவசர அவசரமாக எல்லாத்தையும் முடித்துவிட்டு பக்கத்து வீடுகளுக்கு போய் வேலை செய்ய கிளம்பி விடுவாள். சம்பளத்துக்கு செய்கிற சேவை. அவள் எல்லை அவ்வளவுதான். ஆனால் அவ்வப்போது மட்டும் வந்து எட்டி பார்க்கும் மகன், எப்போதாவது வந்து போகும் மருமகள், எட்டியே பார்க்காத பேரன் என்ற சூழ்நிலையை தான் பார்வதியால் தாங்க முடியவில்லை.
திவாகரா, வா, வந்து என் கூட கொஞ்சம் பேசு, உன்னிடம் வார்த்தைகளை தானே நான் கேட்கிறேன் என்றால் கூட ஒரு நாள் பொறுக்க முடியாமல் பார்வதி மகனிடம் கேட்டே விட்டாள். அதுக்கு அவளுடைய மகனும், எல்லாத்துக்கும் ஆயிரத்தெட்டு வேலை இருக்குமா, உங்ககிட்ட வந்து சும்மா பேசிட்டுலாம் இருக்க முடியாது, நல்லா சாப்பிடு, தூங்கு, டிவி இருக்குல்ல அதை பாரு, சங்கரா கோவிந்தான்னு கூப்பிடு, பொழுது போயிடும், வயசானா எல்லாரும் அப்படிதானமா இருக்காங்க என்றபடி கோபமாக சொல்லிவிட்டு வெளியே போனான் அவருடைய மகன். பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக திவாகரன் பார்வதியின் அறைக்குள் வருவதையே குறைத்தும் கொண்டான். அதற்கு பிறகு தனிமை பார்வதியை மெல்ல மெல்ல கொல்லவும் ஆரம்பித்தது. பார்வதிக்கு டிவி பார்ப்பது பிடிக்கவில்லை. ஜன்னலே உலகமுமானது. பகலில் சூரியனும் இரவில் நட்சத்திரங்களும் பல கதைகளை சொல்லிச் சென்றன. துணைக்கு அந்த வேப்பமர காகம்தான் வந்து வந்து போகும். ஏதேதோ பேசும். பிறகு அதன் வேலையை பார்க்க போய்விடும். அடுத்த ஆறுதல் சகுந்தலாதான். அழுது புலம்ப பார்வதிக்கு கிடைத்த அற்புதமான காதுகள், ஆறுதலாக மருந்து தடவும் அவளது வார்த்தைகள், அரவணைத்து செல்லும் அவளது கைகள். சகுந்தலா மட்டும் வரவில்லை என்றால் இந்நேரம் தன் போட்டோவிற்கு மாலை போட்டிருப்பார்கள் அல்லது தன் காலில் சங்கிலி போட்டிருப்பார்கள் என்று தோன்றியது பார்வதிக்கு. சமீபத்தில் வீட்டில் வேறு விதமான பேச்சுகளும் வரத் தொடங்கின. வேலைக்காரிக்கு இவ்வளவு சம்பளம் தர முடியாது என்றாள் மருமகள். அதை தவிர பேரனும் வளர்ந்திருந்தான். அவனுக்கும் தனியாக ஒரு அறை தேவைப்படுகிறது. அவனது கோரிக்கையும் பரிசீலனையில் இருக்கிறது. பார்வதியின் நிலை வீட்டில் விவாதத்திற்கு வந்திருந்தது. அவர்களுக்குள் குழப்பமே இல்லை. அதுதான் ஒரு மனதாக தீர்மானித்திருக்கிறார்கள், பார்வதியை ஒரு முதியோர் இல்லத்தில் சேர்த்து விடலாம் என்று. அந்த வேலையை தான் திவாகரன் தற்போது வேகமாக செய்து கொண்டும் இருக்கிறான். ஆபீஸ் முடிந்ததும் அதை தான் தேடிக்கொண்டும் இருக்கிறான். இன்றோ நாளையோ எப்போது வேண்டுமானாலும் அது நடந்துவிடக்கூடும். பார்வதிக்கு மேலும் பதட்டம் வந்தது. இவ்வளவுதானா மனிதர்கள்? இதுதான் வாழ்க்கையின் யதார்த்தமா? அன்பென்றால் என்ன? நன்றி என்பதற்கு ஏதாவது அர்த்தம் இருக்கிறதா? எல்லா பதில் தெரியாத கேள்விகளாகிவிட்டன. பார்வதிக்கு மீண்டும் அழுகை முட்டி கொண்டு வந்தது. சட்டென இனி அழக்கூடாது என அவளுக்கு தோன்றியது. கண்களை துடைத்தும் கொண்டாள். அழுத்தமாக ஒரு முடிவுக்கு வர தொடங்கினாள். ஏதோ ஒரு நொடியில் நிமிராமல் ஒரு நியாயத்தை தொட முடியாது என்ற அழுத்தமாக நினைத்தும் கொண்டாள். கொஞ்ச நேரத்திலேயே சொன்னபடியே சகுந்தலாவும் மீண்டும் பார்வதி வீட்டுக்கு வந்தாள். என்ன பண்ணலாம், என்ன முடிவு எடுத்திருக்க என்றாள். நிச்சயமா எனக்கு ஒரு நியாயம் கிடைக்கணும் சகுந்தலா என்றாள் பார்வதி. இதை கேட்டதுமே சகுந்தலாவின் முகம் சந்தோஷமானது. ம், அப்புறம் என்ன தயக்கம், நம்பரை போடு என்றாள். பார்வதி மீண்டும் ஒரு முறை மனதில் தன்னுடைய தைரியத்தை வரவழைத்து கொண்டாள். இருந்தாலும் போனை எடுத்தபோது கை நடுங்கவே செய்தது. போலீஸ் ஸ்டேஷனின் நம்பரை சுழற்றினாள். கடைசி எண்ணை மட்டும் அவள் இன்னும் போடவில்லை. அந்த சமயத்தில் என்ன நடக்கும் அப்படிங்கிறத காட்சிகள் அவள் கற்பனையில் ஓட ஆரம்பித்தன.
கொஞ்ச நேரத்திலெல்லாம் வாசலில் போலீஸ் ஜீப் வந்து நிற்கிறது. இன்ஸ்பெக்டர் மற்றும் இரண்டு பெண் போலீஸ்காரர்கள் உடனே அதிலிருந்து இறங்குகிறார்கள். கூடவே ஒரு சூட் போட்ட ஒரு சமூக ஆர்வலரும் வந்தார். வீதியே வெளியே வந்து பரபரப்பாக பார்த்தது. வீட்டுக்குள் தடதடவென போலீஸ்காரர்களும் நுழைகிறார்கள். திவாகரனை தேடி சூழ்ந்தும் கொள்கிறார்கள். நழுவும் வேட்டியை திவாகரன் இழுத்து பிடித்து கொண்டு அதிர்ந்து போகிறான். முகத்தை கழுவிவிட்டு பாத்ரூமிலிருந்து வந்த மருமகள் மொத்த போலீஸையும் பார்த்து மிரண்டு போகிறாள். வார்த்தைகள் வராமல் பதறுகிறாள். பேரன் பயத்தில் அம்மாவை கட்டிக்கொள்கிறான். போலீஸ் டிபார்ட்மெண்ட் நடந்ததை விவா விசாரிக்கிறது. மேலும் விசாரிக்க திவாகரனை போலீஸ் ஸ்டேஷனுக்கும் வர சொல்கிறார்கள். அவன் அவசரமாக சட்டையை மாற்றியும் கொள்கிறான். ஜீப்பிலும் ஏற்றுகிறார்கள். மருமகள் ஓடி வந்து பார்வதியின் காலை கட்டி கொள்கிறாள். புருஷனை காப்பாற்ற சொல்லி கதறுகிறாள். பார்வதி சலனமற்று பார்க்கிறாள். பிறகு விசாரணை தொடங்குகிறது. திவாகரன் எதற்கும் ஒத்து வராத காரணத்தினால் அவன் மீது மாவட்ட ஆட்சியரே வழக்கும் தொடர்கிறார். நடந்த கேஸின் தீர்ப்பு பார்வதிக்கு சாதகமாக வருகிறது. திவாகரன் தற்போது புழல் ஜெயிலுக்கு அனுப்பப்படுகிறான். ஜெயிலில் அவனது உடை தற்போது மாறியிருக்கிறது. மணியடித்தால் மட்டுமே அவனுக்கு சோறும் வருகிறது. கம்பிக்கு இடையே மருமகளும் பேரனும் கண் கலங்குகிறார்கள். பார்வதி எல்லாவற்றையும் பார்க்கிறாள். அவளால் எதையுமே தாங்க முடியவில்லை. திவாகரா என கண் கலங்குகிறாள். பார்வதி என சகுந்தலா கத்துவது அப்போது காதில் விழுகிறது. இதையெல்லாம் கற்பனை பார்த்து கொண்டுதான் பார்வதி தன் மகனை நினைத்து திவாகரா என கண் கலங்குகிறாள். சகுந்தலாவின் சத்தத்தை கேட்டு பார்வதி நிதானத்திற்கு வந்தாள். போன் அப்படியே அவளுடைய கையில்தான் இன்னும் இருக்கிறது. அவளை அறியாமலேயே அந்த கடைசி நம்பரையும் போட்டுவிட்டாள். எதிர்புறம் ஏதோ ஒரு குரல் கேட்டபடியே இருக்கிறது. உடனே அருகில் இருந்த சகுந்தலா சொல்கிறாள், பார்வதி பேசு பேசு, போலீஸான் பேசுறாங்க, நீ பேசு, என்னன்னு சொல்லு என்று சகுந்தலா மீண்டும் உரக்கச் சொல்கிறாள். ஆனால் பார்வதியோ பேசாமல் அந்த போனை அப்படியே வைத்து விட்டாள். அழுகை பொத்து கொண்டு வந்தது. என்னாச்சு பார்வதி, ஏன் பேசல என்றாள் சகுந்தலா. சாரி சகுந்தலா, என்னால் முடியல என்றபடி பார்வதி மீண்டும் அழுதாள். ச்சே, நீ இவ்வளவு கொலையா இருப்பேன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. போதும் பார்வதி, நாம பேசுனதெல்லாம் போதும். இனி உன்னோட எந்த கஷ்டத்தையும் என்கிட்ட நீ சொல்லாத, நான் கிளம்பட்டா என்றபடி சகுந்தலா கோபமாக எழுந்தாள். அப்போது பார்வதி சட்டென அவருடைய கைகளை பிடித்தும் கொண்டாள். மீண்டும் கண் கலங்கியது. பேச ஆரம்பித்தாள். சகுந்தலா, தயவு செஞ்சு என்ன புரிஞ்சிக்கோ. என் பையன் மேலே எனக்கு கோபமெல்லாம் இருக்கு. ஆனால் அவனை ஜெயிலுக்கு அனுப்பிச்சிட்டு அதுக்கப்புறமா என்னால் நிம்மதியாக வாழ முடியும்னு எனக்கு தெரியலை. என்ன மன்னிச்சிரு சகுந்தலா, இவ்வளவு நாள் நான் ஓட்டிட்டேன், இன்னும் கொஞ்ச நாள் தானே. இந்த உசுறு இங்கேயோ அல்லது வேறு எங்கேயோ அது பாட்டுக்கு போகட்டும். இங்கே வர காக்கா மாதிரி எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் வாழ நான் பழகிக்கிறேன். என் பையனுக்கு என்ன பிடிக்குதோ அதை செய்யட்டும். என் பையன் நல்லா இருந்தாலே போதும் என்றபடி பார்வதி முகத்தை பொத்தி கொண்டு அழவும் ஆரம்பித்தாள்.
இதை பார்த்த சகுந்தலா எதுவும் பேசவில்லை. பார்வதியின் முதுகை முதுகை மட்டும் தட்டி கொடுத்தாள். அந்த அறையை விட்டு வெளியே வந்து தெருவிலும் நடக்க ஆரம்பித்தாள். பார்வதியின் அழுகையோ வாசல் வரை கேட்டுக்கொண்டிருந்தது. சாயந்தரம் திவாகரன் வந்தான். பார்வதியின் அறைக்குள் வந்து அவனுடைய அவருடைய அம்மாவின் பக்கத்தில் அமர்ந்தான். பார்வதி அழுத கண்ணீரின் கோடுகளை வேகமாக துடைத்து கொண்டு திவாகரனை பார்த்தாள். அம்மா, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் என்றார். என்னப்பா சொல்லு என்றாள். நல்லா யோசிச்சுதாம்மா இந்த முடிவை நான் சொல்கிறேன். உன்னை வீட்டில் வச்சு பார்க்க எங்கள் ரெண்டு பேராலையுமே முடியலை. அதுக்கு தான் ஒரு நல்ல ஓல்டேஜ் ஹோமாக பார்த்துருக்கோம். மேடவாக்கத்தில் தாம்மா இருக்குது. இங்கே இருக்கிறத விட அங்கே உனக்கு நல்ல வசதியாக இருக்கும். நர்ஸெல்லாம் வச்சு நல்லா பார்த்துக்கிறாங்க. நானும் அவளும் மாதத்துக்கு ரெண்டு தடவை வந்து பார்த்துக்கிறோம். நாளைக்கே அங்கே கிளம்ப வேண்டியது இருக்குமா. வேற வழி தெரியலம்மா. என்ன தப்பாக எடுத்துக்காத என்றான் பார்வதியின் மகன். இதில் என்னப்பா தப்பாக இருக்குது? ஆ, நீ என்ன சொல்கிறியோ அதை நான் அப்படியே கேட்டுக்கிறேன்பா. நான் ரெடியாக இருக்கேன்பா. நீ எப்போ சொல்கிறியோ அப்போ கிளம்பிடலாம் என்றார். இதை சொன்னபோது பார்வதியின் கண்களிலிருந்து ஒரு சொட்டு கண்ணீர் கூட வரவில்லை. இந்த வீடியோவை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.